நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முருங்கை மரம் வளர்ப்பு, முருங்கைக்காய் அறுவடை பற்றி பார்த்துருக்கோம். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முருங்கை கீரை. முருங்கை கீரைக்காக நீங்கள் வளர்க்கும் போது எப்படி வளர்க்கணும், அதை எப்படி வந்து பராமரிக்கணும், எந்த விதத்தில் செய்யும் பொழுது உங்களுக்கு லாபகரமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வரீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம இதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முருங்கைக்கீரை நீங்கள் வளர்க்கும் பொழுது, முருங்கை மரம் நீங்கள் பயிர் செய்யும் பொழுது முருங்கைக்கீரையை நீங்கள் வெட்டிக்கிட்டே வரும் பொழுது, ஒடிக்கும் பொழுதும் அதை பக்கவாட்டில் நீங்கள் வெட்டி விட்டுக்கிட்டே வரணும். அப்போ தான் புதிய புதிய கிளைகள் வந்து உருவாகும் பொழுது கீரைகள் வந்து தலைகள் இது மாதிரி நல்லா பெருசு பெருசான இலைகள் வரும். கீரை தலை வந்து பெருசாக இருந்தால் தான் நீங்கள் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வெட்டி விடாமல் கீரையை மட்டும் ஒடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா அது என்னாகுன்னு பார்க்கும் பொழுது கீரைகள் வந்து சிறியதாக முளைக்க ஆரம்பிச்சிடும். இலைகள் வந்து அந்த அளவுக்கு பெரிதாக இருக்காது. ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வெட்டும் பொழுதும் பறிக்கும் பொழுதும் ஒரு குறிப்பிட்ட உயரத்திலே வச்சுக்கணும். ஒரு அஞ்சு அடி அஞ்சு அடியிலே நீங்கள் கீரை மரத்தை வந்து வெட்டி வெட்டி வைக்கும் பொழுது தான் கீரைகள் வந்து புதிது புதிதாக கிளைகள் விடும்போது தான், துளிர்க்கும் பொழுது தான் கீரைகள் வந்து நல்லா இது மாதிரி பஞ் பிஞ்சு கீரையாக தலைகள் வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இதற்கு உரங்கள் வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது தொழு உரங்கள், நாட்டு உரங்களையும் நீங்கள் பயன்படுத்துங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். தண்ணீர் மாத்திரம் வறட்சி இல்லாமல் அவ்வப்போது நீங்கள் விட்டுக்கிட்டே வந்தாலே போதும். கீரைகள் நல்லா செழிப்பாக இது மாதிரி இளங்கிளையாக விட்டுக்கிட்டே இருக்கும்போது தான் கீரைகள் வந்து நல்லா செழிப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு. குறிப்பிட்ட உயரத்துக்கு மேலே வளர விட்டுட்டிங்கன்னா கிளைகள் அதிகமாக போகும், நல்ல உயரத்துக்கு போயிருமே தவிர கீரைகள் வந்து தலைகள் வந்து பெரித அளவில் இருக்காது, சிறியதாகவே போயிட்டே இருக்கும். நம்ம வீட்டு மரங்கள்லாம் பார்த்துருப்போம். அந்த மரங்களை பார்க்கும் பொழுது ரொம்ப உயரத்துக்கு போயிருக்கும். ஆனால் கீரைகள் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. கீரைகள் வந்து சிறிதளவிலே தான் இருக்கும். நம்ம அதிகப்படியான உயரங்களுக்கு போகாத அளவுக்கு நம்ம வெட்டி வெட்டி விட்டுக்கிறது நல்லது. முருங்கை மரங்கள்னாலே மொசுக்கட்டை பூச்சிகள் வந்து நிறையா வரும். அந்த மொசுக்கட்டை பூச்சிகளுக்கு நீங்கள் சோப்பு கரைசல் பயன்படுத்தலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா சீமெண்ணெய், மண்ணெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, அதை நீங்கள் பயன்படுத்தலாம். அதை பயன்படுத்தினீங்கனாலே போதும், மொசுக்கட்டை பூச்சிகளை வந்து அழிச்சிடலாம். அது மரங்களில் தான் வரும். நம்ம ரொம்ப அளவுக்கு உயரங்களுக்கு வளர விடாமல் நம்ம நறுக்கி நறுக்கி விட்டுக்கிறதுனால கீரைகளை வந்து பறித்து விற்பனை பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வந்து எளிமையானதாக இருக்கும், பறிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கீரைகள் வந்து ரொம்ப சக்தி மிகுந்தது. இது சரியான முறையில் நம்ம பயன்படுத்தினாலே போதும். பராமரிக்கணும், தண்ணீர் விடணும், சரியான அளவுக்கு நம்ம வெட்டி விட்டு பூச்சி பிடிக்காத அளவுக்கு, மொசுக்கட்டி பூச்சி இல்லாத அளவுக்கு ப பறித்தாலே போதுமானது. மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். விற்பனைக்கும் உகந்ததானதாக இருக்குது. ஒரு கட்டு பார்த்திங்கன்னா இருபது ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. இது வந்து இயற்கையான முறையில் நிறைய சத்து மிகுந்தது. நிறைய பேர் வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய அந்த கீரைகள். நீங்கள் முருங்கைக்காயின்னு வைக்காமல் கீரைகளுக்காக வளர்க்கும் போது இதை சிறிய அளவுக்கு உயரம், அதிக உயரம் வரக்கூடாது, ரொம்ப குறைந்த உயரத்தில் ஒரு அஞ்சு அடி, அஞ்சரை அடி, ஆறு அடிக்கு மேலே நீங்கள் விடாதீங்க. அதுக்குள்ளேயே நீங்கள் கீரைகள் நறுக்கி விட்டு பக்கவாட்டுகள் நறுக்கி விடும் பொழுது இளங்கிளைகள் விடும். அதில் கீரைகள் வந்து புது புதாக துளிர்க்கும் பொழுது தான் நம்மளுக்கு வந்து பறித்து விற்பனை பண்ணுறதுக்கும் நல்லதாக இருக்கும். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமது நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.